என்னையா பள்ளிக்கூடத்துக்கு வந்த இந்த நாத்தனாருது?
பின்ன ஆடு மேய்க்கிறவா, மாடு மேய்க்கிறவா, பண்ணு மேய்க்கிறவா, இவ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல அடைச்சா நாத்தம் அடிக்காம சிங்கப்பூர் சென்ட் வாசம் அடிக்கும். அங்க பாருங்க.
என்னையா அது? என் பையன் சாவு கூத்தலாம் ஆடுறான். யார் அவன் கத்து கொடுக்குறவன்?
வெட்டியான் பையன் தான்.
வெட்டியான் பையனா? ஐயோ, என் பையனுக்கு வெட்டியான் பையன் கத்து கொடுக்கறதா? என்ன அக்கிரமையா அது?
என் பையனை விட உங்க பையன் ரொம்ப நல்லா ஆடுறான். வீட்டுல ஏதாவது தனியா டியூஷன் சொல்லி கொடுக்குறீங்களா?
வர்ற ஆத்திரத்துக்கு வயா. யோ, டேய் டேய், ஏண்டா வெட்டியான் பையன் கூட எல்லாம் சேர்ந்து கூத்து ஆடுறா, அதுக்குள்ள சேருவியா? சேருவியா?
குழந்தை அடிச்சு என்ன பிரயோஜனம்? நிறுத்துங்க. இவாளெல்லாம் ஒன்னா உட்கார வச்சானா வாத்தியான் அவனை கேட்கணும்.
எங்க இருக்கிறான் அந்த வாத்தியம்?
அபிஷ்டு பக்கத்திலே வராத, இனிமே நீ ஆத்துக்கே வரக்கூடாது.